வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 25ஆம் நாள் 10/09/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக இன்றைய தினம் நாம் எதை செய்யலாம் என்று சொல்லிவிட்டு எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்றைய தினம் இரவு 7 மணி 8 நிமிடத்திற்கு மேல் அஷ்டமி திதியானது ஆரம்பிக்கிறது. சுக்லபட்ச வளர்பிறை அஷ்டமி. ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் இரவு 7 மணி 8 நிமிடத்திற்கு மேல் எந்தவிதமான வெளியூர் பிரயாணங்களையும் கண்டிப்பாக நிச்சயம் செய்யக்கூடாது. அப்படி முக்கியமான விஷயமாக இருந்து தவிர்க்க முடியாத விஷயமாக இருந்து வெளியூர் பிரயாணம் செய்தீர்களேயானால் தயவு செய்து பிரயாணத்திற்கு புறப்படும் முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டுவிட்டு பிரயாணம் செய்யுங்கள். பிரயாணத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்தி கொண்டு அதிவேகமாக செல்லாமல் மெதுவாக பிரயாணத்தை நடத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க தினசரி பஞ்சாங்க பதிவினை இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் 25ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 10/09/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 6 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 32 நாழிகை 34 வினாடி இரவு 7 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பூலோகத்தில் பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களாக பிறந்தவர்கள் அனைவருக்குமே சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சப்தம்யாம் சப்தமி திதி. இதே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களாக பிறந்த அனைவருக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. சௌராரிமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இதே சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு அந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் எந்த முறையில் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு நாம் இந்த பித்ருகர்மாக்களை செய்தாலும், இறந்தவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்ரு கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தை வந்து சேரும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கண்டிப்பாக வரும், இது உண்மைதான். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் 27 நாழிகை 45 வினாடி, மாலை 5 மணி 12 நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் அனுராதா நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மையன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே, அந்த நொடி, அந்த நேரத்திலே, நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவருமே வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நமது ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும், நாம் அனுபவிக்கலாம். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நாம் அனைவரும் நிச்சயமாக கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சாட்சாத் காஞ்சி மகாபெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் அவதரித்த மாதாந்திர ஜென்ம நட்சத்திர தினம். ஆகவே குருவிற்கு நாம் அனைவரும் பூஜை செய்ய வேண்டும்.
அமுக்தாபரண சப்தமி. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் முதல் மாலை 4 மணி 36 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 9 மணி 6 நிமிடம் முதல் 10 மணி 36 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் 1 மணி 36 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 8 மணி 6 நிமிடம் முதல் 9 மணி 6 நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை 10 மணி 36 நிமிடம் முதல் 11 மணி 6 நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் 1 மணி 6 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம். அசுனி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 30 நிமிடம் முதல் காலை 10 மணி 51 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 51 நிமிடம் முதல் மாலை 5 மணி 12 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 12 நிமிடம் முதல் இரவு 11 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 26 நிமிடம் முதல் புதன்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 40 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.